Hi guys, வணக்கம். இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும், இன்னைக்கு எப்படி இருந்துச்சு, நாளைக்கு எப்படி பண்ண போகுது மார்க்கெட் ஒரு வியூ பார்த்துருவோம். ஓகே, இது நிஃப்டி ஃபிஃப்டியோட சார்ட் எடுத்திருக்கேன். நிஃப்டி ஃபிஃப்டியோட chart one day time frame எடுத்திருக்கேன். நம்ம நினச்ச மாதிரி அங்கேருந்து செல்லிங் ப்ரெஷர் தான் வந்திருக்கு, பையிங் ப்ரெஷர் கிடையாது. ஏன்னா மார்க்கெட் ஒரு இடத்துல ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் ஆச்சுன்னா திரும்பவும் அந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். லாங்கர் டைம் ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஓகே, அப்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டைம்ஸில் உங்களுக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் பண்ணியிருக்கு. இந்த இடத்துலையும் ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம், அங்கேருந்து மார்க்கெட் கீழே விழுந்திருக்கு. இங்கேருந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் பண்ணியிருக்கு, மார்க்கெட் கீழே விழுந்திருக்கு. இதுவும் மார்க்கெட் வந்து புஷ் டவுன் பண்ணியிருக்காங்க. ஓகே, இது ஒன் டே டைம் ஃப்ரேமுடைய ரெசிஸ்டன்ஸ் லெவல். இப்போ இந்த விஷயத்தை நம்ம ஃபிஃப்டி மினிட்ஸ் டைம் ஃப்ரேமாக அனலைஸ் பண்ணிடுவோம். Fifty minutes time frame chart reset. இப்போ ஃபிஃப்டி மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா லோவர் லெவல்லேருந்து பாருங்கள், லோவரில் வந்து ஒரு சப்போர்ட் லெவல் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. இது ஒரு சப்போர்ட் லெவல் ஃபார்மேஷன். ஓகே, இந்த இடத்துல வரும்போதெல்லாம் ஒரு மார்க்கெட் ஒரு பவுன்ஸ் பேக் கொடுத்துருக்கு. ஆனால் இப்போ நல்லா விஷயங்களை உங்க சின்ன விஷயங்களை நோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன பேட்டர்ன் பண்ணியிருக்கு அப்படின்ற விஷயங்கள். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம் பேட்டர்ன் கிரியேட் பண்ணியிருக்கு. நிறைய பேர் நோட் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. ஓகே, இங்கே பாருங்க, இது ஒரு லாங்கர் டைம் ஃப்ரேமில் இது ஒரு M pattern creation. Okay, retest again market downfall ஆகிறது தான் மார்க்கெட் இப்போ ரெடியாக இருக்கு. புரியுதுங்களா? இப்போ லோவர் லோ கான்ஃபிகரேஷன் தான் இருக்குது மார்க்கெட் ஆகப்படுது. மார்க்கெட் இன்னும் செல்லிங் கண்டினியூஷன் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா இந்த சப்போர்ட் மறுபடியும் மறுபடியும் இந்த இடத்துல சப்போர்ட் அகைன் அகைன் எடுத்துருக்கு வச்சு இதை பிரேக் டவுன் பண்ணும்போது நாளைக்கு இந்த லெவலில் பிரேக் டவுன் பண்ணும்பொழுது ட்ரெண்ட் லைனை மார்க்கெட் இங்கிருந்து விழுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கூடுதல். ஓகே, இப்போ மார்க் பண்ணுவோம். இதை நீங்கள் உங்கள் சார்ட்டில் மார்க் பண்ணிக்கோங்க, ஈஸியாக இருக்கும் நாளைக்கு ட்ரேட் பண்ணுறதுக்கு. இது ஒரு சப்போர்ட் லெவலாக ஃபார்மேஷன் பண்ணியிருக்கு. இதுவும் ஒரு சப்போர்ட் லெவல் ஃபார்மேஷன்ஸ். ஓகே, அப்போ டோட்டலாக மல்டிபிளாக மேலே இருந்து ஒரு சப்போர்ட் லெவல் ஃபார்மேஷன் பண்ணியிருக்கு, எம் பேட்டர்ன் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்கேன். இது உங்கள் சார்ட்டில் நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அப்புறம் மேலே இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல் ஃபார்ம் பண்ணியிருக்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். இங்கே பாருங்கள், இது ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல். மல்டிபிள் டைம் இந்த இடத்துல போகும்போதெல்லாம் ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஒரு கேப் அப் உருவானாலே மார்க்கெட் அதுக்கு கீழே தான் க்ளோஸ் பண்ணியிருக்கு. ஓகே, மார்க்கெட் இந்த இடத்துல திரும்ப ரீடெஸ்ட் பண்ணியிருக்கு. அகைன் அகைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் அங்கேருந்து புஷ் டவுன் தான் பண்ணுறாங்களே தவிர புஷ் அப் பண்ணலை. ஓகே, அப்போ அகைன் மார்க்கெட் வந்து ஒரு செல்லிங்கில் கன்வெர்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த ட்ரெண்ட் லைன் பொறுத்தவரையும் மார்க்கெட்டில் இந்த லெவலை உடைக்கும் பொழுது twenty five thousand seven hundred and twenty five thousand seven seventy two level. Okay, twenty five thousand seventy two லெவலில் உடைக்கும் பொழுது செல்லிங் ஆகிடும். இல்லை இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே ஓப்பன் ஆகுது அப்படின்னும் போது twenty five thousand one hundred ninety டூக்கு மேலே ஒரு கேப் அப் மூமெண்டம் இருக்குன்னா மார்க்கெட் இந்த ட்ரெண்ட் லைன் வரையும் ஃபார்மேஷன் ஆகலாம்.
இந்த ட்ரெண்ட் லைன் வரையும் ஒரு புல்லிஷ் கேண்டல் ஃபார்மேஷன் ஆகலாம். இந்த ட்ரெண்ட் லைனுக்கு கீழே உங்களுக்கு ஒரு பேரிஷ் ட்ரெண்டாக ஃபார்மேஷன் ஆகலாம். புரியுதுங்களா? சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வரையது தெரியுதுங்களா? இதுதான் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸோட மேஜர் ரேஞ்ச். ரொம்ப பெரிய கம்பசூத்திரம் கிடையாது. மார்க்கெட்டில் பார்த்துட்டே இருக்கும் பொழுது, ஒரு சார்ட்டை வியூ பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியறதுக்கூடிய விஷயங்கள் இருக்குது. இப்போ மல்டிபிள் டைம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் எடுத்துருக்கீங்க பாருங்க, நடுவில் ஒரு சப்போர்ட் இருக்கா? இப்போ நான் வரைகிறேன். இங்கேருந்து மார்க்கெட் சப்போர்ட் எடுத்திருக்கு. அகெயின் அகெயின் இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்திருக்குங்களா? மார்க்கெட் மேலே போயிருக்கா, திரும்ப வந்திருக்கு, இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்திருக்கு, ரீடெஸ்ட் பண்ணிருக்கு, பிரேக் டவுன் பண்ணியாச்சு. ஒன் டைம் பிரேக் டவுன் பண்ணால் மார்க்கெட் இன்னும் பிரேக் டவுன் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா செல் இங்கே இடத்துல பையர் வீக் ஆகிடுவான். இந்த லோவர் லெவலில் பையர் வீக் ஆகிடுவான். அங்கிருந்து மார்க்கெட் வந்து மார்க்கெட் விழுந்திருக்கு. சில விஷயங்களை நோட் பண்ண மறந்துடுறீங்க. உங்களுடைய கேண்டல்ஸ்டிக்கில் நிறைய விஷயங்கள் வரைஞ்சிருக்கு. ஓகே, இப்போ பார்க்கும்போது இந்த ரெண்டு கேண்டலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்கல்ஃபிங் ஃபார்மேஷன் ஆயிருக்கு மார்க்கெட். ஓகே, ஃபர்ஸ்ட் இதை நீங்கள் மிஸ் பண்ணியிருப்பீங்க. ரெண்டாவது பார்க்கும்போது இது வந்து shooting star candle, shooting star candle. Okay, selling ப்ரெஷரோட candle. இதுக்கப்புறம் பார்க்கும்போது இது ஒரு என்கல்ஃபிங் கேண்டல், செல்லிங் கண்டினியூஷனுக்கான பேட்டர்ன்ஸ். இதெல்லாம் ரன்னிங் ரன்னிங் மார்க்கெட்டில் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பேஸ் லெவலில் உங்களுக்கு ஒரு புல்லிஷ் என்கல்ஃபிங் பண்ணியிருக்கான். ப்ரைஸ் ஆக்ஷனை நல்லா மைல்டாக பாருங்க, அப்போதான் உங்களுக்கு புரியும். இங்கே பார்க்கும்போது ஒரு ஹேமர் ஃபார்மேஷன் பண்ணியிருக்கான். ஓகே, இப்போ இந்த ரீசர்ச் லெவலில் பார்த்தீங்கன்னா இது ஈவினிங் ஸ்டார் பேட்டர்ன். இது த்ரீ காம்பினேஷன் ஆஃப் கேண்டல்ஸ்டிக்கை பார்க்கும்போது இது evening star pattern. Evening star பேட்டர்னா market ட்ரெண்டை கண்டினியூஸ் பண்ணும்போது லோவர் லெவலில் அப்போ மார்க்கெட் இன்னும் விழுறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்கு. வியூ புரியுதுங்களா? ப்ரைஸ் ஆக்ஷன் புரியுதா? நிறைய விஷயங்களை நோட் பண்ண மறந்துடாதீங்க, ஈஸியாக இருக்கும். வாழ்க்கையில் முன்னேறணும்னா சில விஷயங்களை நீங்கள் பார்த்து தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. ட்ரேடிங்கில் தோத்துட்டு தான் இருப்போம், பரவாயில்ல. ஒவ்வொரு விஷயங்களை தோக்கும் போதெல்லாம் ஒரு ஒரு விஷயம் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டே இருக்கும். அதை நீங்கள் லேர்ன் பண்ண லேர்ன் பண்ண ஃபியூச்சரில் உங்களுக்கு ட்ரேடிங் என்பது ஒரு சூப்பரான ஒரு விஷயமாயிடும். உங்களுக்கு இன்கம் பண்ணக்கூடிய விஷயமாயிடும். உங்களுக்கு ஒவ்வொரு விஷயங்களை நீங்கள் நோட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா வாழ்க்கையில் நீங்கள் சிறந்த விளங்குறதுக்கான பேட்டர்ன் இருக்குது. ஓகேங்களா? Thank you so much everyone. Love you. நாளைக்கு பார்க்கலாம். Thank you.